இந்த உலகத்திலேயே நம்ம தங்கி கொண்டிருக்கும் இடம் இருப்பிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு காரணமானவர்கள் சிவில் இன்ஜினியர்கள். இன்றைக்கு சிவில் இன்ஜினியர் பற்றி தாங்க உங்களுக்கு சிறு கவிதை ஒன்று சொல்ல போறேன். இளைப்பாற சொகுசு சேர் கிடையாது. மழையோ வெயிலோ அது எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. இயற்கையுடன் ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோம். உடல் சோர்ந்து வீழும் போதும் மண் தரையும் எங்களுக்கு பஞ்சு மெத்தைதான். சிமெண்ட் துகள்கள் எங்கள் மீது படும்போது மலரள்ளி தூவுவது போல் ஓர் உணர்வு. சிமெண்ட்டும் கான்ட்ராக்டும் எங்களின் காலில் படுவதுதான் எங்களுக்கு பெருமை. எட்டு மணி நேரம்தான் வேலை நேரம் முடிந்தது கிளம்ப வேண்டும் என்ற நிர்பந்தம் எங்களுக்கு கிடையாது. இரவு பகல் தெரியாமல் கல், மண், இரும்பு, மழை, வெயில், காற்று, தூசு துரும்புகளோடு தான் எங்களின் வாழ்க்கை. பாம்பு, தேள், பூரான், பெயர் தெரியாத உயிரினம் வந்தாலும் நாங்கள் அதை கண்டுகொள்வதில்லை. நேரத்திற்கு நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. இதைதான் சாப்பிடுவேன் என்று நாங்கள் சட்டம் போட்டது கிடையாது. வேலை பொழுதில் கிடைத்ததை சாப்பிட்டு மகிழ்வோம். தொழிலாளி கொண்டு வந்த ரசம் சோறை அருமையாக இருக்கிறது என்று உண்டு மகிழ்வோம். அங்கே அவர்களிடத்தில் நாங்கள் அந்தஸ்து பார்த்தது கிடையாது. இரும்பு கம்பிகளின் முள்வேலி போல் இருந்தாலும் அதன் நடுவே நடந்து செல்ல தயங்கியது இல்லை. இருபது அடுக்கு உயரத்தில் நின்று வேலை செய்யும் போது தவறி விழுந்தால் மரணம் என்று ஒருபோதும் நாங்கள் நினைத்தது கிடையாது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இந்த வேலையை உயிருக்கு உயிராய் நேசிப்பதாலே இதை எங்களால் செய்ய முடிகிறது. சிரமங்கள் பல இருந்தாலும் கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் கட்டி முடித்த கட்டிடத்தை அண்ணாந்து பார்க்கையில் அத்தனையும் மறந்து போகும் பெருமிதத்தில். எவ்வளவு சவால்கள் வந்தாலும்.